அனைவருக்கும் அதில் என்னுடைய மகிழ்ச்சியான மாலை வணக்கத்தை தெரிவித்து செப்பம் உடையவன் ஆக்கன் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து என்கின்ற வல்லுனுடைய வாக்கிற்கு முத்தமிழர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டு விழாவில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பள்ளிக்கூடத்தை பற்றி சொல்லும் பொழுது இங்கே அதுக்கு ஒரு எம்பளம் கொடுத்து அதை கீழே சின்ன ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க அதில் ஒழுக்கம் அறிவு உயர்வு என்று இருந்தது ஆம் ஒழுக்கமாக நம்முடைய அண்ணன் சிவக்குமார் இங்கே இருக்கிறார் அறிவாக எங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் உயர்வாக நம்முடைய அண்ணன் வேலுமணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் எடுத்து கூறுகின்ற ஒரு நிகழ்வாக மிக அருமையான ஒரு நிகழ்வு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் முன்னாள் மேயர் அண்ணன் சேமா வேலுசாமி அவர்கள் சொன்ன பொழுது நான் மேயராக இருந்தேன் நான் அமைச்சராக இருந்தேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நான் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னார் அன்பில் மகேஷ் பொய்யாமலிக்கு பக்கத்தில் இருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்கின்ற பொறுப்பு இன்றைக்கு வரும் நாளை போகும் ஆனால் நான் படித்த எம்சிஏ என்கின்ற பொறுப்பு நான் மறைகின்றவரை என்னுடன் வரும் என்று சொல்லும் பொழுது கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இதேமிடையில் பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த பள்ளிக்குன்னு நிறைய நன்கொடைகள் வழங்கியதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் கார்த்தியிலிருந்து தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் அண்ணன் பொன்முடியவர்களை நினைத்து பார்க்கின்றேன் அவருடைய ரத்த பந்தமாக இங்கே அண்ணன் மன்னவனாக இருந்தாலும் திருமதி மன்னவனாக இருந்தாலும் அதேபோன்று கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களாக இருந்தாலும் அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள் குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடம் சாதாரண விஷயம் இல்லை தன்னுடைய தந்தை படித்த அந்த ஏனிப்படியை இன்றைக்கு எட்டி பார்க்க இங்கே வருகை தந்திருக்கின்றார் சகோதரர் கார்த்திக் அவரும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து அகரம் என்கின்ற ஒரு அறக்கட்டளை மூலமாக பல பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வந்து கல்வியை தருகிறார் என்று சொல்லும் பொழுது அதற்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் அது மட்டுமல்ல அஞ்சுகம் அறக்கட்டளையின் சார்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற ஆதவன் பிள்ளைய தத்து எடுத்து இன்னைக்கு வளர்த்துட்டு இருக்கிறார் எத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு அந்த பிள்ளை பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறார் ஆக அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் நூறு வருஷம் கடந்து ஒரு நிறுவனம் இருக்குன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய மாணவ செல்வங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வருகை தந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் தயவுசெய்து செய்து நம்ம பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க நம்ம பிள்ளைக்கு என்னென்ன திறமை இருக்குது என்பதை கண்டறிய வேண்டியதான் நம்மளுடைய மிகப்பெரிய கடமை இங்கே பாரு அவங்க அண்ணன்பார் டாக்டர் ஆகிட்டாருங்க பாரு எயித் ஆப்பிள் இருக்காரு இன்ஜினியர் ஆகிட்டாங்க பக்கத்து விட்ட பிள்ளவர் இப்படி ஆகிடுச்சு அப்படி ஆயிடுச்சு என்று சொல்வதை காட்டிலும் நூற்றுக்கு நூறு வாங்குற பிள்ளையை காட்டிலும் ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகிட்ட இருக்கிற திறமை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடும் தயவுசா இந்த திறமையை கண்டறிய வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்பு பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் இருக்குது அந்த பிள்ளை ஜஸ்ட் பாஸ் வாங்கினாங்கன்னா நல்லா பாட தெரியும் அந்த பிள்ளைக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியும் நல்லா பேச தெரியும் நன்றாக வரைய தெரியும் அப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தை சார்ந்திருக்கின்ற நமக்கான உதாரணமாக மேடையில் நம்ம சிவக்குமார்கள் நம்ம பார்க்கறோம் ஒரு எழுத்தாளராக பார்க்க முடியுது ஒரு ஓவியராக பார்க்க முடியுது ஒரு பேச்சாளராக பார்க்க முடியுது ஒரு நடிகராக பார்க்க முடிகிறது அதெல்லாம் கடந்து ஒழுக்கம் நிறைந்த ஒரு நல்ல மனிதனாக பார்க்க முடியுது என்று சொல்லும்போது இதெல்லாம் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் நமக்கு எத்தனை பேர் இன்றைக்கி வரோம் இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு இன்றைக்கி இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் இன்றைக்கி உங்கள்கிட்ட அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்து கொள்ளும் என்று சொல்லும் பொழுது எங்களிடமிருந்து எதை எடுத்துக்கொள்ளணும் அதை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த இவங்களை பார்த்து இப்படி இருக்க வேண்டும் இல்லை இவரை பார்த்து இப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னால் பரவாயில்ல ஒரு பாடமாக இங்கே நாங்களாம் அமர்ந்திருக்கிறோம் என்று தான் நான் சொல்வேன் நான் அமெரிக்காவை சார்ந்திருக்க எழுத்தாளர் எமர்சன் சொல்வது போல பிள்ளைக்கு நடக்க மட்டும் கற்றுக் கொடுத்துட்டு போதும் அதுக்கப்புறம் ஓட அவனே கற்றுக்குவான் அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைக்கான அந்த ஊக்கத்தை மட்டும் கொடுங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் கொட்டி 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 படி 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 என்று சொல்வதை காட்டும் அவனோட திறமையை கண்டறிய வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்வோம் ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் சொல்வது போல பள்ளிக்கூடங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை இந்த தொழிற்சாலையை எதை உருவாக்குறோம் தெரியுமா உயர்ந்த பண்புல நல்ல மனிதர் என்கின்ற அந்த பொருளை நாம் உருவாக்குகிறோம் அப்படி உருவாக்கக்கூடியவர்களாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே அவளை மதிப்பீடு செய்யாது நமக்கான தனித்திறமை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆசையோடு இருங்க இந்த ஸ்கூலை விட்டு போகும் பொழுது இந்த பிள்ளை எவ்வளோ மார்க் வாங்கினான்னு தெரியுமா அப்படிங்கிறது பெருமை கிடையாது இந்த ஸ்கூலை விட்டு போகும்போது எவ்வளோ நல்ல பிள்ளையாக இருந்தான் தெரியுமா என்று சொல்லுவதுதான் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நீங்கள் தருகின்ற நல்ல ஆசிரியர் விருதாக இருக்க முடியும் என்பதை நான் ஆணித்தரமாக நான் சொல்வேன் அதனாலதான் இன்றைக்கு கல்வி என்று வளர்ச்சி வரும்போது கண்ணுக்கு முன்னாடி இங்கே மூணு கோடி நாலு கோடிக்கு நீங்க கட்டிடம் தருகிறோம் என்று சொல்லும் பொழுது ஒரு நல்ல சமுதாயத்திற்கான கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை இன்னைக்கு ஒரு மாநில அரசு ஒதுக்குகிறது ஒட்டு மொத்தமாக ஒன்றிய அரசு கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா கல்வி கண்டு கோடி தான் கிட்டத்தட்ட இருபத்தி கோடி மாணவர்கள் இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க ஆனா இங்க நம்மளுக்கு ஆர்டி சொன்னது மாதிரி அறுபத்தஞ்சு லட்சம் பிள்ளைகளுக்கே நம்ம நாற்பத்தி ஏழாயிரம் கோடி நம்ம ஒதுக்குறோம் நம்ம அப்ப கல்விக்கு எந்த முக்கியத்துவம் தருகிறோம் என்பதை நீங்கள் உர உணர வேண்டும் என்பதற்காக தான் நான் சொல்றேன் நான் ஆக அப்படியே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பல விதமான ஒரு முதலீடுகளை எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தாலும் அந்த அமைச்சர்களுக்கு நிதிங்கிறது நிதி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் ஆனா எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை மட்டும் மட்டும்தான் முதலீடு செய்துகிட்டே இருப்போம் ஆனால் என்ன எப்படி தெரியுமா ஒரு நாங்கள் ரிட்டர்ன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள் திருப்பி தருகிறோம் நல்ல சமுதாயம் என்கின்ற வட்டியோடு திருப்பி தரக்கூடிய ஒரு துறை எது என்று சொல்ல எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை தான் ஆக வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படிங்க நீங்கள் இன்றைக்கி நாங்கள் வருவோம் உங்களோட நாங்கள் பேசுவோம் உங்களுக்கு இன்றைக்கி உங்களை கைத்தட்டை வாங்க உங்களுக்கு உற்சாகப்படுத்துவோம் நாங்கள் போயிடுவோம் நாங்கள் அடுத்த வேலைக்கு நாங்கள் பார்க்க போயிடுவோம் ஆனால் பிள்ளைகள் நீங்கள் அதை உணர வேண்டும் இங்கே இருக்கின்ற நம்முடைய ஐயா தைரோக்காரை சார்ந்திருக்கிற வேள்மையர்கள் சொல்லும்போது நீங்கள் சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய அவங்களுடைய தாய் அந்த பாலை தலையை தூக்கிட்டு வந்தாங்க ஏன்னா அங்கே இறக்கி வச்சோம்னா அது ஐம்பது கூட தரணுமே என்று நீங்கள் மிக உருக்கத்தோடு எடுத்து பேசிட்டு போயிருக்கார் ஆக உங்களை நாங்கள் பால தலைமையில் வைக்க சொல்ல புத்தகத்தில் நூலை உங்களுடைய புத்தக பையில் வைங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் புத்தகத்தை படிங்க நீங்கள் நிறையா வாசிப்பு பழக்கத்தை கொண்டு வாருங்கள் நீங்க படிக்கும் பொழுது உங்கள் அகாடமிக் ஸ்டடிஸ் முக்கியம் தான் இல்லை என்று சொல்ல அதை கடந்து உலக அறிவை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இதே கோயம்புத்தூர்ல தந்தை பெரியாரின் பெயர் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு அமைக்க அன்னைக்கு பரிந்துரை செய்திருக்க அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது ஆக அறிவு சார்ந்த சமுதாய சமுதாயத்தை உருவாக்கி தந்து விட்டோம் என்று சொன்னால் நீங்களே முடிவு செஞ்சுக்குவீங்க யார் நல்லவங்க யாரு கெட்டவங்க என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்வீர்கள் ஆக அப்படி அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கின்ற பணியில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கருத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த பள்ளிக்கூடம் இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்து இன்னும் பல ஆளுமைகளை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்